அஸ்ஸலாமு அலைக்கும் யா உம்மத்தை முஹம்மதியா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மறுமையில் விசாரணைகள் முடிந்த பின் சொர்க்கவாசிகள் சொர்க்கத்திலும் நரகவாசிகள் நரகத்திலும் நுழைந்து விடுவார்கள். பிறகு யாருடைய உள்ளத்தில் கடுகு வித்தளவேனும் இறை நம்பிக்கை ஈமான் இருக்கிறதோ அவரை நரகத்திலிருந்து வெளியேற்றி விடுங்கள் என்று உயர்ந்தோன் அல்லாஹ் கட்டளையிடுவான். உடனே அவர்கள் கருகிக் கருத்து விட்ட நிலையில் நரகத்திலிருந்து வெளியேற்றப்படுவார்கள். பின்னர் மழை நதியில் நஹருல் ஹயா அல்லது ஜீவநதியில் நஹருல் ஹயாத் அவர்கள் இடப்படுவார்கள். இந்த இடத்தில் அறிவிப்பாளர்களில் ஒருவரான மாலிக் பின் அனஸ் ரமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஐயப்பாட்டுடன் அறிவிக்கிறார்கள். அவ்வாறு அவர்கள் அந்த நதியில் போடப்பட்டதும் ஓடைக்கரையில் விதை பயிர் முளைப்பதைப் போன்று நிறம் மாறிவிடுவார்கள். அந்த வித்திலிருந்து வரும் பயிர்கள் மஞ்சள் நிறத்தில் பார்ப்பதற்கு அழகாகவும் காற்றில் அசைந்தாடியதாகவும் வெளிவருவதை நீர் கண்டதில்லையா? இதை அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த ஹதீஸ் இரு அறிவிப்பாளர் தொடர்களில் வந்துள்ளது. அவற்றில் வுஹைப் பின் காலித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களது அறிவிப்பில் மழை நதி அல்லது ஜீவநதி என்று சந்தேகத்தோடு அறிவிக்காமல் ஜீவநதி என்று உறுதியுடன் அம்ர் பின் யஹ்யா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஆயினும் கடுகு வித்தளவு இறை நம்பிக்கை என்பதற்குப் பதிலாக கடுகளவு நன்மை என்று அறிவித்துள்ளார்கள்.